ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் கொல்லம்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஆயிரத்தி முந்நூறு சதுரடி லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட இந்த ஹவுஸ் வந்துட்டு கட்டியிருக்காங்க. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வாலோட இந்த ஹவுஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. VIP ஏரியாக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் எடுத்திருக்காங்க. டியூப்ளெக்ஸ் மாடலில் எடுத்திருக்காங்க. ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. எல்லா ரூமுமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா செவன் இயர்ஸ் ஆகுது. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.